அமுதா, உன்னை நினைச்சாவே ரொம்ப பெருமையா இருக்கு அமுதா.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஏங்கண்ணா என்ன கேக்குற?
ஆமா ஏன்
உங்க அம்மா வீட்டில் இருக்க முடியாது என்னை விட்டுட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா, அதுலேயே எனக்கு அப்படி ஒரு மனசே இறங்கி போச்சு அமுதா. ச்சே, நமக்காக அப்படி ஒரு பொண்ணு இருக்காளே அப்படின்னு.
ஆனா இத்தனை வருஷம் நான் உங்களை அலைய விட்டேன்ல, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லாம இவ்வளோ நாளாக என் பின்னாடியே சுத்துனீங்க. அதெல்லாம் நான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லைல்ல, கொஞ்சம் கூட நான் பாவம் பார்க்கவே இல்லைல்லங்க. ச்சே, அதை நினச்சாதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இப்படியெல்லாம் கேவலமாக இருந்துட்டோமே வச்சுட்டோமேன்னு.
விடு அமுதா, ஆனால் கடவுளே என் காதல் வீண் போகாது, உன் மேலே வச்ச பாசம் பொய்யல்ல, எல்லாமே உண்மைதான், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி எனக்கு நான் நினச்சபடியே வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாரு பத்தியா, அதுதான் அதுதான்.
ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் கடவுள் உங்க பக்கம்தான் இருக்காரு.
அப்போ உன் பக்கம் இல்லையா? அப்போ உனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலையா?
பிடிக்காமே அங்கேருந்து வந்தாக, நீங்க வேற.
<laughs> சரி அமுதா, மாட்டை போட்ட இடத்துல கட்டி போட்டு வந்துட்டேன் பார்த்துக்க. போயிட்டு அவுத்து வேற இடத்துல கட்டிட்டு வரேன், பசிக்குது, போயிட்டு வந்து சாப்பிடலாம்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
சரி அமுதா, வரேன் இரு.
ஆ சீக்கிரம் போயிட்டு வாங்க. பாவம் அவர் எவ்வளோ பாசமாக இருக்கார் நம்மளை, நம்ம மேலே. நம்ம இவரெல்லாம் விட்டுட்டு நம்ம அங்கேருந்து சாப்பிட்ருந்தா என்ன ஆயிருக்கும்? ச்சே, நம்மளாம் ஒரு மனுஷியா? நல்ல வேளை எதுவுமே சாப்பிடாம அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. அமுதா, யாராவது? ஏ சசி, எப்போ வந்த? இப்போ தாண்டி வாரேன். என்ன என் வீட்டு பக்கம்லாம் வந்திருக்க? ஆமா, ஒரு வாரமா உன்னை ஆளை காணோம். அன்னைக்கு ஒரு நாள் உன்னை திட்டுட்டேனே, அதுக்காகவா? நான் திட்டலை, என் வீட்டுக்காரர் தானே திட்டினாரு. ஆமா, உன் புருஷன் தான் ஒரு மாதிரி பேசுச்சு. நாங்கள் என்னமோ நகையெல்லாம் காங்காத மாதிரியும், உன் உன்னை தான் அழகா அழகு மாதிரியும், நாங்கெல்லாம் என்னமோ அழகு இல்லாத மாதிரியும் அப்படின்னு உன் புருஷன் ஒரு மாதிரி பேசுச்சு. அதுதான் கோவம் வரல. உண்மையாவா சசி சொல்ற? நிஜமாவே நீ கோவப்பட்டியா? அதுக்காக தான் நீ கோவப்பட்டுட்டு வரலையா? நம்புற மாதிரியா சசி இருக்கு? இல்லடி, ஆனாலும் நம்மளை பத்தி அன்னைக்கு ஊருக்கு போயிட்டேன், அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலான்ட்டு போனேன், அதுக்காக தான் வரல. இன்னைக்கு நீ உங்க அம்மா வீட்டுக்கு வந்தியாம்ல? வந்திருக்குன்னு பக்கத்துல சொன்னாலே சரி ஒரு வாட்டி பார்த்துட்டு வரலான்னு வந்தா அதுக்குள்ள பிடிங்க இங்கே இப்படி வந்துட்ட. ஏன் வந்த? சரி அதெல்லாம் விடு, நானும் அம்மாவும் தான் வந்திருக்கோம். அம்மா வெளில நிற்கிது, கூப்பிடு. அந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும், நீ சண்டை போட்டுட்டு வந்ததெல்லாம். ஏய் ஏன் சசி இப்போ இங்கே வந்துச்சு? கூப்பிடுறி. இப்போ என்ன அப்படி பெருசா கோச்சுக்கிட்டு வந்துட்ட உன் அம்மா கிட்டேயே? இதெல்லாம் ஓவரா இல்ல? உன்னை பாச மாசமா ஆசை ஆசையா தானே வளர்த்து இவ்வளோ தூரம் வச்சிருக்கு, அது இல்லாம நீ இவ்வளோ தூரம் ஆளாயிட்ட? சொல்லுடி அமுதா. சசி இங்க பாரு, தயவு செஞ்சு அதை போக சொல்லிடு. இங்க வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியில இருந்ததால் அப்படியே போக சொல்லிடு. எதுக்கு இப்போ இங்க வந்திருக்கு? யார் அதை இப்போ வர சொன்னா? என்னடி பேசுற அறிவு கிட்டத்தனமா? ஏ லூசி, ஏன் வந்திருக்குன்னா? எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கு. நான் தான் போய் பிடிச்சி திட்டுனேன். என்ன மகளை விட மருமகன் தான் உனக்கு முதல்ல முக்கியம், தேவையில்லாம மகளுக்கு சாப்பாடு செய்யணும் வைக்கணும்னு நான் நினைக்கிற. ம மருமகன் நல்லா இருந்தால் தான் மகளை நல்லா பார்த்துக்கோப்பில, இப்படிலாம் நினைக்காத அத்தை அப்படின்னு பிடிச்சி திட்டுனேன். திட்டினதுக்கப்புறம் ஆமாடி சசி, நீ சொன்னது தாண்டி நான் கரெக்டு, நீ சொன்னது தாண்டி நல்லது, அப்படி தாண்டி இருக்கணும், நான் தாண்டி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி அங்கே சமைச்சது அவ்வளோத்தையும் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு இங்கே வந்து வெளில நிற்கிது. பாவம், ஒழுங்கு மரியாதையாக கூப்பிடு உள்ள வான்னு. நீ கூப்பிடு, நீ திட்டி விடுவேன்னு சொல்லி வெளியிலேயே வச்சுக்கிட்டு நிற்கிது. கூப்பிடவா, நான் உள்ளே வர சொல்லவா, நீ கூப்பிடுறியாடி? இங்கே பாரு சசி, இங்கே ஒரு சாப்பாடு வரக்கூடாது சொல்லிட்டேன். அது எப்போ எனக்கு மட்டும்தான் செஞ்சிருக்கேன்னு சொன்னுச்சோ? சசி ஒழுங்கா அந்த சாப்பாடெல்லாம் எனக்கு வேணாம், சாப்பாடெல்லாம் இங்கே வந்துச்சுன்னா பார்த்துக்கோ, அப்புறம் நடக்கிறது வேற சசி சொல்லிவிட்டேன். இங்கே பாரு, பேசாமல் வெளியில் அப்படியே போக சொல்லிடு. சும்மா வேணா வந்து வேணா பார்த்துட்டு எங்கள் வீட்டில் வேணா சாப்பிட சொல்லு. சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வரக்கூடாது சசி சொல்லிட்டேன், பார்த்துக்க. ஏய் அமுதா, நான் டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்க. உனக்காக ஆசை ஆசையாக அவ்வளவு பண்ணியிருக்கு, ஒன்று ரெண்டு ஐட்டம்ல நிறையா. அதெல்லாம் என்ன பண்ண சொல்கிறா? ஒழுங்கு மரியாதை இப்போதான் அதுக்கு புரிஞ்சிருக்கு. அதுதான் அறிவு கட்டத்தனமா வயசாயிடுச்சுலடி, யோசிக்க தெரியலடி. உரி உன் புருஷனுக்கு சேர்த்து தான் கொண்டுட்டு வந்திருக்கு. இப்போதான் புரியுது மருமகனை பற்றி. நீ தப்பா எடுத்துக்காதடி அமுதா. ஆமா ஆமா, இதுநாள் வரைக்கும் புரியல, இப்போதான் புரியுதோ. என்னதான் இருந்தாலும் கீழ்த்தனமாக தான் நினைக்குது அவரை. எனக்கு நல்லா தெரியும், மகா மட்டும் தான் முக்கியம்னு நினைக்குது. அப்படியெல்லாம் இருந்தா எனக்கு பெற்ற அம்மாவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவேன். அட விடு அமுதா, ஒரு நேரம் கோவப்பட்டாலும் ஒரு நேரம் நீ ஏன் அமுதா அப்படி பண்ணிட்டு இருக்க?
அமுதா.
ஆ என்னங்க?
உங்க அம்மா வந்து வெளியில நிக்குது. சசி எப்ப வந்த? ஆளே காணும். நான் கூட நம்ம திட்டினதுனால தான் சசி ரோசப்பட்டுக்கிட்டு நம்ம வீட்டு பக்கம் வர மாட்டேங்குதுன்னு நினச்சுட்டேன் சசி.
ம், நீ திட்டினதுக்காகலாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்.
அடடடடா. சரி அமுதா, உங்க அம்மாவை நீ வந்து கூப்பிட்டாதான் உள்ள வருமா, இல்லைன்னா வராதான். போய் கூப்பிடு. நான் கூட வாங்கத்த வாங்கத்தேன்னு என்னமோ மூட்டை பெருசா இருக்குது, பைய கட்ட பையி என்ன கொண்டு வந்திருக்குன்னு தெரியல.
வேற என்ன, மருமகனுக்கு சாப்பாடு தான் வகை வகையா.
என்ன சசி சொல்ற?
அட ஆமா ரெங்கராசி,
அமுதா ஒரு சத்தம் போடு அமுதா, வரட்டும்.
நான்லாம் கூப்பிட முடியாது, முடிஞ்சா கூப்பிடுங்க, இல்லைன்னா போங்க. ஏன் அதுக்கு வர தெரியாதோ? வாசல்ல இருந்துக்கிட்டு ஆள் மத்தி ஆள் அமுச்சு விடுது.
என்னதான் இருந்தாலும் மக வீட்டுக்கு வந்திருக்கு, மக கூப்பிட்டா ஒரு மாதிரி தானே, அதுக்குத்தான் கூப்பிடும் போல.
இவ ரொம்ப தான் ரெங்கராசு பண்றா, நானும் இத்தனை திருப்பு சொல்லிட்டேன். இரு, நீ போய் கூட்டிட்டு வர ரெங்கராசு.
இவ கூப்பிடாட்டி போட்டும். அமுதா எங்கத்தை போய் நான் கூட்டிட்டு வரேன்.
சசி பாத்தியா அந்த மனுஷன் எவ்வளோ பாசமா அத்தை அத்தைன்னு பேசுறத பாத்தியா சசி? எவ்வளோ பாசமா இருக்காருன்னு பாத்தியா சசி? இப்படிப்பட்ட மனுஷனுக்கு இது துரோகம் நினைக்குது, இது நல்லா இருக்கா சசி? அதனால தான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காம அங்கேருந்து நான் கிளம்பி வந்தேன் தெரியுமா சசி? ஆமாம் சரி விடு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் திரும்பிட்டு வருது இல்லை, அப்புறம் திரும்பி திரும்பி கோவப்படுறது நல்லாவா இருக்கு? ஆமாம் போ.
அத்தை இதெல்லாம் நீங்க சமைச்சதா இல்ல ஹோட்டல்ல வாங்கிட்டு வரீங்களா? நான் கூட என்னடா அது கொஞ்சம் பை பெருசா இருக்கேன்னு பார்த்தா என்னத்த இது?
இப்போ எதுக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்க?
ஏ அமுதா, ஆசையா எனக்கும் உனக்கும் மருமகனுக்கும் ஆசையா சமைச்சு கொண்டுட்டு வந்திருக்கு. நீ என்னடான்னா எதுக்கு கொண்டு வந்திருக்கன்னு கேட்குற? நம்ம சாப்பிட்றதுக்கு தான். ஏங்கத்த நாங்கள் தான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ருப்போம்ல சொல்லியிருந்தா, அங்கேருந்து எதுக்கு கை கணக்கு தூக்கிட்டு வாரியா?
இருக்கட்டும் ரெங்கராசு, நீங்கள் தான் உடனே ஓடியாந்துட்டிய, எனக்கு மனசே கேட்கல. அதனால தான் ரெங்கராசு வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அட ஏங்கத்த நீங்கள் வேற. ஏ அமுதா, டக்குன்னு இலையை எடுத்து சாப்பாடை போடு, ஒரு புடி பிடிச்சிருவான். அப்பாடா, கம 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 கமன்னு மணக்குதுடி. இந்த அமுதா ஏன் சசி கோவத்திலே இருக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியல சசி.
எனக்கு என்ன ரெங்கராசு தெரியும் உன் பொண்டாட்டியை பற்றி? அவன் ஏன் கோபப்படுறான்னு எனக்கு என்ன தெரியும்? இவன் என்னமோ சுர்ருன்னு இருக்கிறா. அமுதா, மருமகனுக்கு இலையை எடுத்து போடுத்தா, பசிக்கும் போல. எங்களுக்கு தெரியும். ஏங்க அந்த தான் அங்கே இருக்கு, எடுத்து வைங்க.
அட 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 ஏத்தே, இது பிரியாணியா? அப்பப்பா ரொம்ப நாள் ஆச்சுத்தே நான் சாப்பிட்டு. ஒரு மூச்சு அம்மா ஆசையாக இருக்குது, இந்த பிரியாணி வாங்கிட்டு வாடா திம்போனுச்சு. பாவம் ஒரே ஒரு பார்சல் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த கறி எல்லாம் முட்டையெல்லாம் எண்ணெயிட்டு கொடுத்துருச்சு. அது உண்டு சோறு தின்னுச்சு. அன்னைக்கு சாப்பிட்டதே அவ்வளோ நாளாக பிரியாணி வாங்குவோம் வாங்குவோன்னே நினைக்கிறது, வாங்குறதே கிடையாது. இப்போ எனக்காக சமையல் பண்ணி கொண்டு வந்திருக்கிய.
ம் ஆமாப்பா, சாப்பிடு.
என் மேலே என் அத்தைக்கு எம்புட்டு பாசம். சசி பாத்தியா, உன் புருஷனுக்கு உங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் சமைச்சிருக்குமா? உன் புருஷனை என் மருமை எனக்கு ஆசை ஆசையாக செஞ்சுட்டு வரேன்னு உங்கள் அம்மா இது மாதிரியெல்லாம் கொண்டு வந்திருக்குமா? என் மாமியாருக்கு பாசத்தை பாரு சசி.
ம் ம், ஆமாம் ரெங்கராசு, உன் மாமியாருக்கு உன் மேலே ரொம்ப பாசம்தான். எம்புட்டு ஐட்டம் பாரு, என்னென்ன அதெல்லாம்?
என்னென்ன மட்டனு, மோர், தயிர் பச்சடி, மீன் குழம்பு, மீன் வறுவல், ஒயிட் ரைஸு, பிரியாணி, காடை ஃப்ரை, நண்டு தொக்கு, இறாலு ஃப்ரை, வேற என்ன சிக்கன் குழம்பா, அது என்னன்னு தெரியலையே. அது அது என்னது த?
மட்டன் கிரேவிப்பா.
ஆ மட்டன் கிரேவி, மட்டன் பிரியாணி, முட்டை, ரைத்தா. அடடடடா, மொத்தம் எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு, மீனோட சேர்த்து பதினேழு.
ரெங்கராசு போது போதும், லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டு இருக்கு.
அமுதா, எதுக்கு இப்போ உருன்னு உட்காந்துருக்க? நீயும் சாப்பிடு. சசிக்கு ஒரு இலையை போடு, பாவம் எச்சி ஒழுகும் போல.
எங்களுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல சசி. அத்தை நீங்களும் உட்காருங்க, எல்லாரும் சாப்பிடுவோம்.
இல்லைப்பா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எல்லாத்தையும் தான் இங்கே கொண்டுட்டு வந்துட்டீங்களே, வீட்டில் மச்சானுக்கு இருக்காத்த?
இருக்குப்பா.
ஏத்த என்னதான் இருந்தாலும் இந்த சாப்பாடெல்லாம் மாமியார் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வருமாத்த? நான் கூட ரெண்டு நாள் கழிச்சு அமுதாவை கூட்டிகிட்டு வரும்போது கண்டிப்பாக மாமியார் வீட்டில் உட்காந்து ஒரு புடி பிடிச்சிடணும்ப்பா. நமக்கு முதல் விருந்து, தலை விருந்து இன்னைக்கு நல்ல புடிப்பா, ஆடி விருந்து வேற. அத்தை சூப்பராக சமையல் பண்ணி வைப்பாங்கன்னு நினச்சிட்டு நான் இருந்தா அமுதா என் பின்னாடி ஓடியாந்துருச்சு. எனக்கே உஸ்ஸுன்னு போச்சு. என்னடியா என் மாமியார் வீட்டில் சாப்பிட்லான்ட்டு நான் இருந்தா என்ன அமுதா நீ வாட்டுக்கு பின்னாடியே வந்துட்ட அப்படின்னு அமுதாவை பிடிச்சி சரி திட்டி திட்டிவிட்டேன் த. நான் அமுதாவை சரி திட்டி ஏன் அமுதா இப்போ வந்தேன்னு. ஆனால் அத்தை எல்லாமே இங்கே கொண்டுட்டு வந்துட்டிய பத்தியலா.
அதான் த மக மக மேலே பாசம் இல்லாட்டியும் மாமியார் மேலே அதிக மருமகனுக்கு அதிக பாசம் இருக்குமாந்த நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ஆனால் சசி முழி வச்சிருக்கோம். ஏன் சசி?
வெங்கராசி ஓவரா பேசுற, ஒழுங்கா சாப்பிடு, வாங்கி மூடிக்கிட்டு. இல்லைன்னா எல்லாத்தையும் நான் சுருட்டிட்டு கிளம்பிட்டு போயிட்டே இருப்பேன்.
சசியை கோவப்படுத்தேன், ஒன்றும் சொல்ல விடாது. கோபம் சொல்லுன்னு வந்துடும். சுருட்டுவோம்மா சுருட்டுவேன். நாங்கள் என்ன பார்த்துக்கிட்டா உட்காந்துருப்போம். ஏன் சசி இந்த அமுதா பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ஒன்றும் இல்லை, சாப்பிட்றீங்களா?
ஏன் உங்கள் அம்மா கொண்டு வந்ததை உட்காந்து சாப்பிட்றேன் உடனே நினச்சிட்டு இருக்கியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்புறம் ஏன் அமைதியாகவே இருக்க? நான் சாப்பிடும்போது நீ பாட்டுக்கு இப்படி அமைதியாகவே உட்காந்துருந்தா என்ன அமுதா அர்த்தம்? எனக்கு சாப்பிட்றதுக்கு மனசே இல்லை அமுதா.
சரி சரி, இப்போ என்ன பண்ணணும்?
அழகா சிரிச்சிட்டு நல்ல பிள்ளையா உட்காந்துருந்தா தானே எனக்கு சாப்பிட்றதுக்கு மனசு வரும். இப்படி உட்காந்துருந்தா நான் எப்படி சாப்பிட்றது?
சரி சரி, சிரிச்சிட்டு உட்காந்துருக்கேன், சாப்பிடுங்க.
அப்பாடா, ஏத்த காலையிலே சொல்லியிருந்தீங்கன்னா நான் சாப்பிடாம இருந்திருப்பேன்ல காலையிலேயே. இப்போ கொண்டுட்டு வரிய. காலையில் வேற ஃபுல் கட்டு கட்டிட்டேன். ஆ அதோட தான் அது எப்படி சாப்பிட போறேன்னு தெரில. ஆனால் ஒன்றுத்த வயிறு எவ்வளோ ரொம்பதோ அது மட்டும் முடிச்சிட்டு தான் எந்திரிக்கிறது இன்னைக்கு.
ஆமா ரெங்கராசு, உன் வயிறு என்ன சின்னதாவா இருக்கு? டக்குன்னு முடிக்க லேட்டாகும், மெதுவாவே மூடி மூடி.
சசிக்கு பொறாம. சசியை முதல்ல விரட்டு வீட்டை விட்டு.
நான் வேணா போறப்பா.
வேணா சசி, கோச்சுக்கிறாது, அப்புறம் வீட்டு பக்கம் எட்டி பார்க்க மாட்டேன்.
நான் ஏன் கோச்சுக்கிறேன்? நான் கோச்சுக்கிட்டு தான் வரலன்னு நினச்சிட்டு இருக்கியோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ரெங்கராசு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலான்ட்டு போனோம், அப்படியே ஒரு வாரம் ஓடிடுச்சு, அங்கேயே இருந்துட்டேன்.
இல்லைன்னா என் பொண்டாட்டி மாதிரி இருக்கணும். விட்டுட்டு வீட்டுக்கு வந்த நிமிஷத்துல பின்னாடியே துத்திட்டு வாரா, என் புருஷனை விட்டுட்டு இருக்க முடியலன்ட்டு. ஒன்ன மாதிரியா? அத்தை உட்காருங்க அத்தை, ஏங்கத்தை நின்றுட்டே இருக்கியே சசி? உட்கார சொல்லு சசி. வெளியில ஒரு சேர் கெடுக்கு பாரு, எடுத்தாந்து போட அத்தைக்கு.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும். பணத்தொணத்தை தொடர்ந்து பேசிட்டே தாங்க இருப்பீங்க, சாப்பிட்டாதான் என்ன?
சரிங்க மேடம், சாப்பிட்டுறேன்.